மூத்த குடிமக்களின் நல வாழ்வு மற்றும் கண்ணியத்தை வலியுறுத்தி முதியோரை கனிவுடன் பராமரித்தல் குறித்து விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதியோர்களின் நல வாழ்வை உறுதி செய்யும் நோக்கத்தை முன்னிலைப்படுத்தும் விதமாக கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் முதியோரை கனிவுடன் பராமரித்தல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாக்கத்தான் நடைபெற்றது. இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியை அதுல்யா சீனியர் கேர் நிறுவனரும் மற்றும் தலைமை செயல் அலுவலருமான சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள், கார்ப்பரேட் பணியாளர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையில் பதாகைகள் ஏந்தி முதியோர்களுக்காக ரேஸ்கோர்ஸ் பகுதியை சுற்றி வந்தனர். இந்த வாக்கத்தானானது கோவையில் மட்டுமல்லாமல் பெங்களூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலும் அதுல்யா சீனியர் கேர் நிறுவனம் சார்பாக பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் நடைபெற்றது. இது குறித்து அதுல்யா சீனியர் கேர் நிறுவனர் சீனிவாசன் கூறுகையில், நமது சமூகத்தில் முதியோர் பராமரிப்பு மீது வளர்ந்து வரும் விழிப்புணர்வு மற்றும் அக்கறையை வெளிப்படுத்தும் விதமாக மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் அதிக அளவில் பங்கெடுத்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நமது முதியோர்களின் முக்கிய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு நாம் சேவை செய்யும் மனப்பாட்டில் ஈடுபட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தியே இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம். மேலும் நமது முதியவர்கள் பராமரிக்கப்படுவது மட்டுமின்றி மதிக்கப்பட வேண்டும், அவர்கள் மீது அக்கறை மற்றும் கனிவு கலந்த கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையை நமது அதுல்யா சீனியர் கேர் மிகவும் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது. அதனை முன்னெடுக்கும் விதமாகவே இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது என்று கூறினார். முதியோருக்கு ஆதரவாகவும் அவர்கள் மீதான அன்பும் கனிவும் குறித்து விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அதுல்யா சீனியர் கேர் வந்து கோயம்புத்தூர், சென்னை, அஹ், கொச்சின் அண்ட் பெங்களூர் எல்லா இடத்துலையும் ஒரு வாக்கத்தான், சீனியர் சிட்டிசனுக்காக அவேர்னஸ்க்காக வாக்கத்தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் வந்து ஒரு more than three hundred people participate பண்ணியிருக்காங்க. அந்த வாக்கத்தானில் மார்னிங்கே வந்து வந்துட்டாங்க. எங்களோட சீஃப் கெஸ்ட் டாக்டர்ஸும் வந்திருக்காங்க. They're from K G Hospitals. So நாங்கள் இங்கே வந்து காலையில் வந்து இந்த பேசிக்காக இந்த ஒரு கான்செப்ட் என்ன, எல்லா ஃபேமிலியிலும் இன்றைக்கி வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சீனியர் சிட்டிசன் வந்து ஒரு அவேர்னஸ் வேணும். சீனியர் சிட்டிசன் வந்து அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அவங்களும் வந்து லைஃப்பில் வந்து அவங்களுக்குன்றத நெக்லெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். ஸ்பெஷலி ஜூனியர்ஸ், நம்ம வந்து சீனியர்ஸை பார்க்க ஆரம்பிச்சோன்னா சீனியர்ஸ் ரொம்ப அஹ், ஒரு ஹாப்பி என்விரான்மெண்ட் இருக்குன்ற காரணத்துக்காக தான் அந்த வாக்கத்தான் ஒரு ஜூனியர்ஸ் வச்சு ஒரு டீம் வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அஹ் அதுவும் அதுல்யா சீனியர் கேர் வந்து இது வரைக்கும் ஒரு தௌசண்ட் பெட்ஸ் அண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரம் சீனியர் சிட்டிசன் ஹேண்டில் பண்ணியிருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் இந்த சீனியர் சிட்டிசன் ஒரு அவேர்னஸ் வரணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு சிட்டிலும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர்ல இந்த ப்ரோக்ராம் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். எங்களோட ஸோ டாக்டர்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அஹ், அஹ், இந்த இதை இனாகிரேட் பண்ணதில் we are very happy about.
இருதய நுரையீரல் அறுவை சிகிச்சை நிபுணர், கேஜி ஹாஸ்பிட்டல். அதுல்யா ஹெல்த் கேரில் வந்து இந்த சீனியர் சிட்டிசன் கேர் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு அஹ், ஒரு புதிய புதிய கான்செப்ட்னு சொல்லலாம். சீனியர்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப பொதுவாக ஹாஸ்பிட்டல் டிபெண்ட்டாக ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஹாஸ்பிட்டல் பில்லு ஜாஸ்தியாகி கேர் அப்படிங்கிறது வந்து நம்ம கூட இருந்து அட்டெண்டன்ஸ் வச்சு பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஒரு tiring work as well as man power consuming work. அது இந்த அதுல்யா கே சீனியர் கேர் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ஆன் சைட்டில் doctors, nurses, health care workers இவங்க எல்லாத்தையும் வச்சு அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது ஒரு புது கான்செப்ட். ப்ளஸ் எல்டர்லிக்கு அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு வீட்டில் இருக்க ஒரு என்விரான்மெண்ட் மாதிரியே கொடுத்து, ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்த் கேரையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க அதே சுச்சுவேஷனில். இது ஒரு நல்ல விஷயம். கேஜி ஹாஸ்பிட்டலில் இதில் நாங்கள் அவங்களுக்கு அசோசியேட்டடாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல we are very proud. And thank you.